Hi, welcome to Iraivi. இன்னைக்கு வந்துட்டு Half saree எடுத்துருக்கேங்க. இது வந்து நார்மல் Half saree மாதிரி இல்லை. இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய நம்ம saree வந்து கன்வெர்ட் பண்ணிருப்போம், இல்ல மெட்டீரியல் எடுத்துப்போம், பார்டர் வச்ச மாதிரி சில்க் கலர் எடுத்துப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இல்லாம இது கொஞ்சம் இப்போ ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்திருக்கு. ஆக்சுவலி இது வந்து இன்னும் தெக்கல. இது எதுக்காக எடுக்கிறேன்னா, இந்த இது ஷால் இல்லை, சாரி, தாவணி. தாவணி வந்து இப்போ வந்து வாங்கிட்டு போயிருவாங்க. அதனால இது உங்களுக்கு காட்டணுமே அப்படிங்கிறதுனால இதை எடுத்தேன். ஆக்சுவலி இது என்ன, நான் தைச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா போடுவேன். இது பாத்தீங்கன்னா டூபியான் மெட்டீரியல். இது நீங்க ரா சில்க்னு சொல்லுவாங்க, பட் ஆனா பியூர் ரா சில்க் கிடையாது. இது. இது வந்து டூபியான் தான். இதுல பாத்தீங்கன்னா புட்டா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா ஒரு மாதிரி ஏரோ ஏரோவா இருக்கிற மாதிரி புட்டா கொடுத்துருக்கு. இதுல வேற நாங்க இந்த புட்டாலாம் பார்த்து தேடி எடுத்தோம். ஆக்சுவலி இந்த கஸ்டமர் வந்து நம்மளோட ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு பெஸ்டான கஸ்டமர். அவங்க என்னதான் கூட்டிட்டு போனாங்க, லாஸ்ட் டைம் என்னதான் கூட்டிட்டு போனாங்க, இப்போ என்னதான் கூட்டிட்டு போனாங்க. இது நல்ல ஒரு வாடாமல்லி கலர், டார்க்கான ஒரு வாடாமல்லி கலருங்க. ஃபுல்லா பிளவுஸும் ஸ்கர்ட்டும் இதுலயே தான் தைக்க போறோம். இதுல வந்து பேட்டர்லாம் ஒண்ணு நார்மலா தான் தைக்க போறோம். ஸோ ரொம்ப அழகா இருந்துச்சு. இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்துட்டு தாவணியா எடுத்திருக்கோம். உண்மையால ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு வீடியோல எப்படி கலர் தெரியுதுன்னு தெரியல. நல்ல டார்க் சாண்டல் கலர்ல மல்டி கலர் வந்து ஃபிளார், லீஃப் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னா இது வந்து டசர் மெட்டீரியல் மாதிரி, ஓகேவா? டசர்ல டிசைன் இருக்கு. அந்த ஒவ்வொரு ஃபிளார் லீஃபுக்கும் வந்துட்டு ஜரியில வந்து லைன் கொடுத்துருக்காங்க. எப்படி லைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மின்ற மாதிரி இருக்கும் அந்த ஜரி லைன், ரொம்ப கியூட்டா இருக்கு. சோ நாங்க வந்து இப்படிதான் மைண்ட்ல வச்சுட்டே போனோம். அதுவும் ஒரு எப்படி சொல்ற, பஸ்ல போற கேப்ல இதை வந்து டிசைன் பண்ணி இப்படிதான் எடுக்கணும்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கடைக்கு போயிட்டு அவ்வளவுதான். சோ ரொம்ப எமர்ஜென்சியா போய் எடுத்ததுனால ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலருக்கு பாத்தீங்கன்னா இதுதான் மேட்ச். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இந்த மேட்சிங் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்க. எங்களுக்கு பர்சனலா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதே மாதிரி உங்க வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபரெண்டா இப்ப ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி Half saree, லெஹங்கா, பட்டுப்பாவாடை சட்டை, இந்த மாதிரி என்ன ட்ரெஸ் வேணும்னாலும் எங்ககிட்டயே மெட்டீரியல் எடுத்து கஸ்டமைஸ் பண்ணனாலும் தாராளமா பண்ணிக்கலாம். எங்க கிட்ட மெட்டீரியல் கிடையாது, நாங்க கடையில எடுத்துட்டு வந்து தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். சோ நீங்க கேட்கற மாதிரி உங்க டேஸ்ட்க்கு தகுந்த மாதிரி நாங்க வந்து மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். ஸோ ஒருவேளை ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்தது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஸ்கர்ட் அண்ட் பிளவுஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி பிடிச்சிருந்தா தாராளமா தைச்சுக்கலாம். ஸோ இப்போ நீங்க பாத்தீங்க இல்லைங்களா மெட்டீரியல், அதை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. தாவணி கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ பாவாடையும் பிளவுஸும் மட்டும் தான் இருக்கு. இதுக்கு ரொம்ப பேட்டர்லாம் கிடையாது, சிம்பிளா தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி பாவாடையும் பிளவுஸும் ஒரே மாதிரி இருக்கிறப்ப நீங்க ரொம்ப ஹெவியெல்லாம் வந்துட்டு Pattern கொடுக்க வேணாம். சட்டிலா ஸ்டிச் பண்ணீங்கனாலே போதும். நீங்க க்ளோஸ் நெக்கும் பண்ணிக்கலாம், லோ நெக்கும் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். க்ளோஸ் நெக் போறப்ப பின்னாடி வந்து ஷேப் கொடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்கும். நார்மல் ரவுண்ட் நெக் தாங்க. கீழே வந்துட்டு நாட்ல கொஞ்சம் நிறைய வந்துட்டு இந்த மாதிரி டசர் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த மாதிரி லோ நெக் போடுறப்ப இப்படி டசர் அழகா இருந்துச்சுன்னா, சரி உண்டுனா இருந்துச்சுன்னா ரொம்ப அழகா இருக்கும். சின்ன பொண்ணு தானே, அதனால அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். எல்போ ஸ்லீவ் தான், அதெல்லாம் எந்த டிசைனும் இல்ல. ஸோ ஃப்ரண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா பிரின்சஸ் கட் கொடுத்துருக்கு. ஸ்கர்ட் பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்துட்டு பிளீட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பிளீட்ஸ் எல்லாமே ஒரே மாதிரியான அளவுகள்ல இருக்குங்க. அயன் பண்ணி இருக்கிறதுக்கு பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டுங்க. நல்ல ஒரு வாடாமல்லி கலர், டார்க் வாடாமல்லி கலர், ரொம்ப அழகா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து இப்ப ட்ரெண்ட்ல இருக்கிற Half saree set. ஒருவேளை உங்க வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னா தாராளமா எடுக்கலாம். பட் இந்த மாதிரி மெட்டீரியல் எல்லாம் வந்துட்டு நீங்க தனியா மெட்டீரியல் ஷாப்புக்கு போங்க, அப்பதான் கிடைக்கும். நார்மலான ட்ரெஸ் கடை இருக்கும் இல்லைங்களா, அதுல வந்து மேக்ஸிமம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி, அவ்வளவுதான். ஸோ உங்க ஏரியால எப்படி இருக்கோ அதை வந்து பாத்துக்கோங்க. கண்டிப்பா இது பிடிச்சிருக்கும். உங்க வீட்டு குட்டீஸ்க்கு இதே மாதிரி trendy யான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமா எங்க கிட்ட பண்ணிக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க எப்படி விரும்புறீங்களோ அதை மாதிரி நாங்க உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். ஸோ ஒருவேளை எங்க கிட்ட ட்ரெஸ் கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க.